இன்றைக்கி கல் தோசை தான் சுட போகிறோம். வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சாஸில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா கல் தோசை சுட போகிறேன். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் டிஃபன் இதுதான். வாங்க பார்க்கலாம்
என்னென்னு
என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் தோசை கல்லில் ஒரு கரண்டி மாவு ஊற்றிருக்கிறேன். மாவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம்.
தோசை ரெடி.
எடுத்துடலாம். ம் இது வந்து தேங்காய் சட்னி, தா வடை சுட்டு வச்சுருக்கிற உளுத்த வடை, அது ஒன்று வச்சுக்கலாம். ரெண்டு வடை வச்சுக்கலாம். காரக்குழம்பு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.